ஏங்க, ஏற்கனவே சொத்து வரும் சொத்து வரும்னு தான் ஏமாந்தீங்க. மறுபடியும் எங்க சாவுல போய் 10,000 ரூபாய் செலவு பண்ணீங்க?
இங்க தாண்டி தர்மலிங்க நிக்கிறான். எரிஞ்சது மில்லு மட்டும் தானே. வீட்டை பாத்தியா? கூப்பிட்டு கொடுத்தாலே 10 லட்ச ரூபாய்க்கு போகும்.
ஆமா.
அது மட்டும் இல்ல, வீட்டுக்குள்ள இருக்கிற ஜாமா செட்டை பாத்தியா? அதுவே 2-3 லட்ச ரூபாய்க்கு தேரும்.
ஆமாங்க, அவ்வளவு தேக்கு மரம்.
இதையெல்லாம் நாம வித்து சுருட்டி எடுத்துட்டு போனோம்னா இந்த ஊருக்காரனுடைய தயவு நமக்கு தேவை. அதனாலதான் சாவுல ஒரு 10,000 ரூபாய் எடுத்து விட்டேன்.
ஐயோ என் ராஜா, உங்க மூளையே மூளை. தரைய பாத்தீங்களா?
என்ன?
அவ்வளவு சலவை கல்லுங்க.
ஆமாண்டி.
அடாடா.
அடியே, பெரிய பெரிய பணக்காரனுங்கெல்லாம் கருப்பு பணத்தை அடியில வச்சு சலவைக்கல்ல மேல போட்டு அமுக்கிடுவானுங்க.
அப்படியா? அப்ப நம்ம சம்மந்தி கூட கருப்பு பணத்தை புதைச்சிருப்பாரா?
என்ன, அந்த ஆளுக்கு மண்டையில தான் மசுறு இல்லையே தவிர ஆள் விவரமானவன். ஏதாவது புதைச்சிருந்தாலும் புதைச்சிருப்பான். நாம எதுக்கு ஒரு வாரம் தங்கி இருந்து தோண்டி பார்த்து என்ன கிடைக்குதோ எடுத்துட்டு போடுவோமே.
என்ன தட்டுறீங்க?
இப்ப ஏதாவது கிடைக்குதான்னு தான். அடியே, இங்க தாண்டி சலோர் சலோருங்குது. அநேகமா தங்கமா இருக்குமோ?
அட நீங்க வேற, கதவை யாரோ தட்டுறாங்க.
கதவா? யாரா அது?
வணக்கம், நான் தான் இந்த தொகுதி எம்எல்ஏ. உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
அடடே, வாங்க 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 வாங்க, இப்படி உட்காருங்க உட்காருங்க.
ஊரே உங்களை பத்தி தாங்க பேச்சு.
என்ன,
பின்ன என்னங்க, பெத்த பிள்ளைங்கள இந்த காலத்துல அப்பன் சாவை எடுக்கிறது இல்ல. நீங்க சம்மந்தி, ஊரே மூக்கு மேல விரல வைக்கிற அளவுக்கு அமக்களை படுத்திட்டீங்களே.
நமக்கு பணம் முக்கியம் இல்லைங்க, மனுஷன் தான்.
அது தெரிஞ்சானே உங்ககிட்ட வந்திருக்கோம். இந்த வீடு இருக்க,
வீட்டை பத்தி பட்டி பேசாதீங்க. காரியம் முடிகிற வரைக்கும் இது யாருக்கு விக்கிற மாதிரி இல்ல.
வீட்டை வாங்க வரலீங்க. இந்த வீட்டு மேல உங்க சம்பந்தி 15 லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருக்காரு.
என்னது, கடன் வாங்கியிருக்காரா?
ஆமாங்க, எப்படி இந்த வீடு 10 லட்சம் ரூபாய்க்கு போகும். மீதி 5 லட்சம் ரூபாய் உங்ககிட்ட வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கோம். எப்படி வசதி? இங்கேயே கொடுத்துறீங்களா இல்ல ஊர்ல வந்து வாங்கிட்டுமா?
ஐயோ, ஊருக்கெல்லாம் வராதீங்க, இங்கேயே கொடுத்துறேன்.
காரியம் முடியறதுக்குள்ள கொடுத்துருங்க.
பணத்தை கொடுக்காம இருந்தாலும் மதுரை விட்டு போயிருவாரான்னு.
குடல உருவிடுவோம், வெட்டி இங்கே புதைச்சிட மாட்டோம்.
ஏங்க இங்கதான் தர்மலிங்க நிக்கிறான், இங்கதான் தர்மலிங்க நிக்கிறான்னு சொன்னீங்க, இப்ப அம்போன்னு நிக்கிறீங்களே.
அப்பி போடுவேன். டேய், இனிமே இங்க இருந்தோம்னா நம்ம உயிருக்கே ஆபத்து. பொட்டி படிக்கல எடுத்து உடனே புறப்படு.
ஆமா, போலாம் போலாம், மீனாட்சி கூப்பிடு.
அந்த ஊமச்சேட்டி கூப்பிடுறேன். அந்த சனி எங்கேயும் விட்டு கிளம்புடு.
ஐயோ, வாய் வயிறுமா இருக்க பொண்ணை விட்டுட்டு.
ஏய், ஏதாவது பேசினா கொலை பண்ணி போடுவேன். டேய், அவளை கூட்டிட்டு போனோம்னா கடங்காரன் பூரா மெட்ராஸ்க்கு வந்துருவான். அப்புறம் நம்ம மொத்த சொத்தையும் வித்தாலும் கடன் அடைக்க முடியாது. எல்லாம் உன் நன்மைக்கு தாண்டா சொல்றேன். அவளை எங்கேயே விட்டுட்டு புறப்படு புறப்படு.
என்னடா உங்க அப்பா இப்படி சொல்லிட்டாரு? அவர் பேச்ச கேட்கலாம் நம்மளையும் விட்டுட்டு போயிடுவாரா? வந்துரு வந்து.
இந்தப்பா மருந்து அடிக்கிறவர அந்த ஓரமா ரொம்ப நாத்து அடிக்குது, மருந்து கொஞ்சம் ஜாஸ்தி அடிச்சுட்டு போ.
ஐயா, சரிங்க ஐயா.
போகும்போது ஒரு 10 பைசா தர்றேன், திருப்தியா டீ சாப்பிட்டு போ.
10 பைசாவுக்கு யாருங்க ஐயா டீ கொடுக்குறாங்க?
அட 10 பைசாவுக்கு என்ன கிடைக்குது அதை வாங்கி திருட்டு போங்கடா. சட்டம் பேசுறானுங்கப்பா.
ஒரு நாள் ரெண்டு நாள்னா பரவாயில்ல, தினம் கொசு கடிச்சா இந்த உடம்பு என்னத்துக்காக? பொழுது விடிஞ்சா குனிய முடியல, நிமிர முடியல. என்னைக்கு தான் இந்த கொசு தொல்லை தீர போகுதோ?
ஐயா, அம்மா கொசு தொல்லைங்கிறாங்க, உள்ள பூந்து ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டுங்களா?
டேய்
நம்ம மருந்து பவர்ஃபுல் மருந்து ஐயா.
போடா, வெட்டி போடுவேன்.
அம்மா சொல்லுங்கம்மா.
அட நீ போய்யா.
அப்படின்னு சொல்றது போடா போடா போயிரு.
ஐயா ஐயா சொன்னா கேளுங்க ஐயா. ஐயா
அம்மா, கொசுவல வேணுங்களா?
என்னது கொசு வலையா? டேய் போடா. எவனாவது கொசு கிசுன்னு இந்த பக்கம் வந்தீங்க நசுக்கி போடுவேன்.
ஏன் மாமா, மெட்ராஸ்ல இருக்க வீடுகள்லாம் ஒரே மாதிரி இருக்குல்ல? மாமா, எல்ஐசி பில்டிங் பார்க்கணும் மாமா.
அது சைதாப்பேட்டையில இருக்கு. முதல்ல வந்த வேலையை கவனிப்போம். அண்ணே வணக்கம். இந்த மயிலாப்பூர் தர்மலிங்கம் வீடு எங்க இருக்கு தெரியுமா?
ஏ கஸ்மாலா, மயிலாப்பூர்ல 1000 தலைமுறைங்கிறான். நான் எவனை கண்டுக்கிறது? மூஞ்சில என் கையா வைக்கா போயா காலங்காத்தால.
என்ன மாமா, மெட்ராஸ்காரங்களுக்கு மரியாதை தெரியாது போல் இருக்கு. நான் போய் அடிச்சு வந்துட்டேன்.
இருப்பா, வந்த வேலையை கவனிப்போம்.
தருமலிங்கத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? நீ வேற அட்ரஸ் தொலைச்சு விட்ட.
நான் எங்கப்பா தொலைச்சேன்? மெட்ராஸ்ல இறங்குன உடனே பாக்கெட்ட பதம் பார்த்துட்டானுங்களப்பா.
மாமா, மூணு பொம்பளைங்க வராங்க, அவங்கள்ட்ட கேப்பமா?
கேட்கலாமே.
வாங்க.
அம்மா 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 அம்மா, இந்த தர்மலிங்கம் வீடு எங்க இருக்கு தெரியுமா?
கானா, எந்த தர்மலிங்கம்?
அதான் இந்த மயிலாப்பூர் தர்மலிங்கம்.
மதுரை மில்லு ஓனர் வீட்டுல சம்மந்தம் வச்சிருக்கானே அந்த கேடி பேதான்.
இத பாருங்க, கொஞ்சம் மரியாதையா பேசுங்க. அவர் எங்க மாமனார்.
எது அவன் அவன் மாமனாரு? அவன் எங்க? அவன் தலை செய்வான், விட மாட்டேன்.
மச்சான், சும்மா இருடா, சும்மா இருடா. ஏமா மெட்ராஸ்காரங்க புத்திய காட்டிட்டீங்களம்மா. உங்க மாமனார்லாம் ஒரு மனுஷனா? பணத்துக்கு ஆசைப்பட்டு வாயும் வயிறுமா இருந்த ஒரு பொண்ணை அனாதையா விட்டுட்டு வந்துட்டானே, அவனை சும்மா விடலாமா?
அட என்ன மாமா உங்கள்ட்ட பேசிக்கிட்டு? எங்க அவனை? அவனை வெட்டி போலி போடுற.
ஐயா, அவசரப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க.
சும்மா இருடா, சும்மா இருடா.
என்ன நடந்ததுன்னு எங்களுக்கே இப்பதான் தெரியுது. இப்ப அந்த பொண்ணு எங்க இருக்கா?
அந்த பிள்ளைதாச்சி பொண்ணு மனசு உடைஞ்சு போய் இனிமேல நம்ம எதுக்கு வாழணும், செத்து போயிடலாம்னு சொல்லி ஆத்துல குதிச்சிருச்சுமா. நல்ல வேளை மாடு கழுவிக்கிட்டு இருந்த என் மச்சான் பார்த்து காப்பாத்திட்டான். இல்லைன்னா அதோட நிலைமை என்ன ஆயிருக்கும்? நாங்க அந்த வீட்டு பால்காரனுங்க. எங்களுக்கு இருக்கிற விசுவாசம் கூட உங்க மாமனாருக்கும் அந்த பொண்ணை கட்டின பயலுக்கு இல்லாம போச்சம்மா.
இந்த மாமா உங்கள்ட்ட பேசிக்கிட்டு எங்க இருக்க அந்த கிளப்பைய? அவன் உடல உருவம் விட மாட்டேன்.
இத பாருங்க, ஏதோ நடந்தது நடந்து போச்சு. அந்த பொண்ணை கூட்டிட்டு வரதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணணுமோ அதை நான் பாத்துக்கிறேன். அது வரைக்கும் அவ உங்க பாதுகாப்புலயே இருக்கட்டும். பிரசவத்துக்கு ஏதாவது பணம் தேவைப்பட்டா இதை செலவுக்கு வச்சுக்கோங்க. வேற ஏதாவது அவசரம்னா மீனாவை எங்களுக்கு லெட்டர் எழுத சொல்லுங்க, நாங்க வந்து பாத்துக்கிறோம்.
சரிம்மா,
பால்கார கொஞ்சம் பத்திரமா பாத்துக்குங்க.
பாத்துக்கிறேம்மா.
வரோங்க.
என்ன மாமா அந்த பொட்டச்சி ஏதோ சொல்லிட்டு போறாளுங்க, நீ ஊ கொட்டிக்கிட்டு இருக்க. நீ விட்டாலும் அந்த தர்மலிங்கத்தை நான் விட மாட்டேன். அவன் தலையெடுக்காம நான் மதுரைக்கு போக மாட்டேன். ஏய் தர்மலிங்கம், மெட்ராஸ்ல எங்க இருந்தாலும் வந்துடுறேன்.
மச்சான், மச்சான் சொன்னா கேளுடா.
டேய், இங்க வா. நீ யார தர்மலிங்கம்?
நான் இல்லைங்க, இந்த பக்கம் போகணும்.
எந்த பக்கம் போற? அந்த பக்கம் போற. டேய் டேய், யாரா தர்மலிங்கம்?
மச்சான் மச்சான் மச்சான்
தெரியாதுப்பா, தெரியாது தெரியாது.
தெரியாது தெரியாது தெரியாம இங்க எதுக்குடா வந்த? போடா.
ஐயோ,
டேய், இன்னைக்கு மெட்ராஸே க்ளோஸ்.
மச்சான் வேண்டாடா, வெட்டிடாதடா, வெளியிடுறா, சொன்னா கேள்டா.
டேய், உங்களை சும்மா விட மாட்டேன்.
டே
அத்தனை பேரையும் வெட்டி போடுவேன்.
டேய், இங்க என்ன கலாட்டா பண்ற?
ஐயோ
நீ என்ன பேட்டு பிஸ்தாவா?
இல்லங்க.
பின்ன எதுக்குடா அருவா எடுத்து சுத்துற?
ஐயோ சாமி, இந்த அருவா ரோட்ல கிடந்துச்சுங்க. இதை எடுத்து யாருதுன்னு கேட்டுக்கிட்டு சாமி, வேற ஒண்ணுமே இல்ல.
போடுற கீழே. எந்த ஊரா நீங்க?
மதுரைங்க சாமி, மெட்ராஸ் சுத்தி பார்க்கலான்னு வந்தோம்.
எதுக்குடா வந்தீங்க? பார்த்தது போதும், இன்னைக்கே ஊர் பக்கம் ஓடிடணும். நாளைக்கு இங்க எங்காச்சும் பார்த்தேன் உள்ள தள்ளி முட்டிய பேத்துருவேன். போடா
ஏமாமா சார் சொல்றாருல்ல, லாரியாவது புடிச்சு போயிரும். ஓடியா போயிரும் சார்.
போடா.
ஓ அப்புறம் மாமா போலாமா?
டேய், நான் இப்போ உன் மாமா இல்லடா, பால்காரன். நீ மீனாவோட மலேசிய சித்தப்பா, ஞாபகம் வச்சுக்கோ.
ஆமா ஆமா மறந்துட்டேன்.
வாங்க சம்பந்தி வாங்க.
வாங்க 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 வாமா.
தேசி நாயே போடா. அம்மா குழந்தைய குடுமா. என் பேர சம்பந்தி.
நீங்க போட்ட லெட்டர் கிடைச்சதுங்க சம்பந்தி. எப்படிமா இருக்க?
நாங்களே ஸ்டேஷனுக்கு வரலாம்னு தான் தோ புறப்பட்டோம், அதுக்குள்ள தோ வந்துட்டீங்க.
ஆமா வாங்க, உள்ள வாங்க வாங்க வாங்க.
வாங்க அம்மா, கூட்டிட்டு வாமா, கூட்டிட்டு வாமா, வாமா. வாங்க சம்பந்தி வாங்க, உட்காருங்க.
ஓ Small house.
டீப்பாய கொஞ்சம் கிட்ட எடுத்து போட்டீங்கன்னா உங்களுக்கு வசதியா இருக்கு. பாட்டுங்க. அதாவது செத்து போன சம்பந்திக்கு மலேசியாவில் இப்படி ஒரு தம்பி இருக்கிறதா சத்தியமா எனக்கு தெரியவே தெரியாது. இந்த பால்கார பையன் கூட என்கிட்ட சொல்லலீங்க.
தெரிய சான்ஸ் இல்லையே. நான் சின்ன வயசுலயே மலேசியா ஓடி போயிட்டேனே.
கேட்டுக்க.
அங்க பல பேரும் மதிக்கிற பால்காரன் ஆயிட்டேன்.
என்னது பால்காரன் ஐடியா?
மடையா, பால்காரன் இல்லடா.
நான் பால்காரன் நான் சொன்னேன், பல பால் கப்பலுக்கு சொந்தக்காரன் ஆயிட்டேன்னு சொல்ல வந்தேன்.
ஆமா, சம்பந்திக்கு கப்பல் கூட இருக்குதா?
மலேசியாவுல பாதி கப்பல் இவரதுதான்.
என்னது பாதி கப்பலா?
மலேசிய நாட்டுல இருக்கிற கப்பல்கள்ல பாதி இவரதுதான் சொல்ல வந்தேன். இந்தியாவிலையும் ஒரு கப்பல் வாங்கி விடலாம்னு தான் வந்தாரு. வந்த இடத்துல அவங்க அண்ணன் செத்து போயிட்டாருன்னு கேள்விப்பட்டதும் மனசு உடைஞ்சு போயிட்டாரு. அதை விட அவங்க அண்ணன் பொண்ண நீங்க ரெண்டு பேரும் அனாதையா விட்டுட்டு வந்துட்டீங்களே, அதை நினைச்சு அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு.
எனக்கு வந்த கோபத்துக்கு ஜனாதிபதிக்கு போன் பண்ணி உங்க ரெண்டு பேரும் உள்ள தள்ளி இருப்பேன். அந்த பொண்ணு முகத்தை பார்த்து விட்டுட்டேன்.
ஐயோ சம்பந்தி, யாரோ எங்களுக்கு வேண்டாத நாய்ங்க உங்ககிட்ட சொல்லி உங்க மனசு போட்டு கொடாஞ்சிருக்கானுங்க. ஜோசிகார அந்த பொண்ணுக்கு 6 மாசத்துக்கு நேரம் சரியில்லைன்னு சொன்னா அதான் அந்த பொண்ணையும் குழந்தையும் அங்கேயே ஒப்படைச்சிட்டு வந்தோம். சொல்லேண்டி.
ஆமா சம்பந்தி, அவர் சொல்றதெல்லாம் நெசந்தான். இல்லைன்னா கை குழந்தையும் பொண்ணையும் அப்படி விட்டுட்டு வருவோமா?
ஆமா சம்பந்தி, எங்களுக்கு மட்டும் பேர மேல ஆசை இல்லைங்களா? காலை மேல போட்டுங்க, இப்ப ஆட்டிக்குங்க.
சரி, நடந்து நடந்து போச்சு, விட்டுருங்க. எனக்கு சொந்தம்னு சொல்லிக்க இவங்க ரெண்டு பேரை விட்டா எனக்கு வேற ஆள் கிடையாது. நீங்க நல்லபடியா நடந்துக்கிட்டீங்கன்னா என் பேரன் பேர்ல ஒரு கப்பலோ ரெண்டு கப்பலோ எழுதி வைப்பேன். ஏய், அந்த பெட்டி எடு.
இந்தாங்க.
மலேசியால இருந்து வரும்போது மீனாட்சிக்காக கொஞ்சம் நகை எடுத்து வந்தேன். இந்தாங்கம்மா, உங்க கையிலே போட்டு விடுங்க.
இந்தாங்க 10,000, குழந்தைக்கு ஜட்டி வாங்கி போடுங்க.
என்னது, குழந்தைக்கு சட்டி வாங்க 10,000மா?
அப்புறம் பிளேட்டுக்கு நேரம் ஆச்சு, நான் பரப்பட்டுமா?
என்ன சம்பந்தி நீங்க இவ்வளவு அவசரப்படுறீங்க? எவ்வளவு நாள் கழிச்சு வந்திருக்கீங்க? ஒரு வாரம் என் வீட்டுல தங்கி ரெஸ்ட் எடுத்து தான் போகணும். மீனாட்சி, சம்பந்தி மாடி கழிச்சிட்டு போமா. ஏய், சம்பந்திக்கு சாப்பாடு ரெடி பண்ணு போ. ஏய், நகை கூட அமுக்கிறாத.
எப்படியோ சேர்த்துட்டோம்.
சந்தோஷம் தானே? மாடிக்கா வா வாங்க.